கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். இது யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அப்போஸ்தலராகிய பவுல் மெலித்தா என்கிற தீவுக்கு கடந்து போகிறார். அவராய் விரும்பி கடந்து போகல. அவர் பிரயாணம் பண்ணின கப்பல் சேதமாகி அவங்க போய் சேர்ந்த இடம் மெலித்தா என்கிற தீவு. அந்த தீவில் அவங்க எல்லாம் குளிர் காயறதுக்காக காத்திருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பவுல் ஒரு விறகை எடுத்து நெருப்பிலே போடும் பொழுது அந்த விறகோடு கூட ஒரு பாம்பு அவருடைய கையை பிடித்து கொள்ளுகிறதை பார்க்க முடியும். அது விரியன் பாம்புன்னு வாசிக்கிறோம். அந்த பாம்பு அவர் கையை பிடித்ததும் அவருக்கு உடனே வந்து அது அது கடித்ததுனால மயக் உடல் வீங்கி மயங்கி அவர் வந்து சாக போகிறார் அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்கெல்லாம் அவரை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணாரா, ரொம்ப சிம்பிளாக அந்த பாம்பை, அது பூச்சின்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன், அது அப்படியே தீயில உதறிட்டு அவர் ஒரு தீங்கும் அடையாதிருந்தார் அப்படின்னு சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். நீங்கள் நல்லா கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, பவுலுக்கு தீங்கு இந்த பாம்பு கிட்ட இருந்து மட்டும் வரலை, ஏராளமான தீங்கை பவுல் சந்தித்து கொண்டே இருந்தார். நம்ம சொல்லணும் அப்படின்னா, அவர் ஊழியம் செய்யும் பொழுது அவரை பிடிச்சி நல்லா கல்லெறிந்து செத்துட்டாருன்னு நினச்சி என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல அவர் போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் உயிரோடு, ஐ மீன் அந்த மயக்கம் தெளிந்து எழுந்து மறுபடியும் ஊழியம் செய்தார்னு பார்க்குறோம். சிறைச்சாலைகளில் எவ்வளோ அடி உதையும் கர்த்தருக்காக அவர் வாங்கியிருக்கிறார். அதே போல் இந்த கப்பல் பிரயாணத்திலையும் கிட்டத்தட்ட பதினாலு நாட்கள் அவங்க சாப்பிடாம, சூரியனையாவது நட்சத்திரங்களையாவது பார்க்காம, மரணம் நிச்சயம் என்கிற எண்ணத்தோடலாம் இருந்தது உண்டு. அந்த அளவுக்கு தீங்கு பவுலின் வாழ்க்கையில வந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் இங்க வேதத்தை நம்ம வாசிக்கிறோம், அவன் அந்த பூச்சியை உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான் அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்ன அர்த்தம்னா, தீங்கு அவர் வாழ்க்கையில வந்துருந்தா இருந்துச்சு, ஆனா ஒரு தீங்கும் அப்போஸ்தலனாகிய பவுலை சேதப்படுத்தவில்லை என்று நம்ம பார்க்க முடியும். எது வரைக்கும் அது சேதப்படுத்தாது தெரியுங்களா? நம்ம வாழ்க்கையில தேவன் வச்சிருக்கிற திட்டமோ தரிசனமோ நோக்கமோ நிறைவேறும் வரைக்கும் ஒரு தீங்கும் நம்மை சேதப்படுத்த தேவன் விடமாட்டார். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப அந்த திட்டம் தரிசனம் நோக்கம் நிறைவேறின பின்பு தீங்கு எங்களை சேதப்படுத்துமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க ஓட வேண்டிய ஓட்டத்தை முழுமையாய் ஓடி முடித்த பின்பு அவர் நம்மை நித்திய ராஜ்யத்திற்கு சேர்த்து கொள்வார். ஒன்று நம்முடைய மரணம் இருக்கலாம், இல்லை அவருடைய வருகை இருக்கலாம். ஆனால் அது நம்ம நிறைவாய் ஓட்டத்தை ஓடி முடித்த பின்பு நமக்கு நடக்கிற சம்பவம். எனவே நம்ம பரலோகத்துக்கு போகும்பொழுது அங்கே பலன் மிகுதியாக இருக்கும். அதை குறித்து யோசிக்க வேணாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, நம்ம வாழ்க்கையில தேவன் நிர்ணயம் பண்ணியிருக்கிற தேவ திட்டம் எல்லாம் நிறைவேறும் வரைக்கும், அவர் அந்த காரியத்தை எல்லாம் நம்மளை கொண்டு செய்து முடிக்கும் வரைக்கும் ஒரு தீங்கும் நம்மை சேதப்படுத்த விடமாட்டார். அப்போ நீங்க என்ன நினைக்க கூடாது தெரியுங்களா? நீங்க அன்றாடம் கடந்து போகிற ஒவ்வொரு தீங்கையும் பார்த்து பயந்து இந்த தீங்கோடு என் வாழ்க்கை முடிஞ்சிடும், இந்த தீங்கோடு என் வாழ்க்கை முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நம்ம தேவ பிள்ளைகள் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை குறித்த இந்த தைரியமான திட்டம் நமக்கு இருக்கும். தேவன் என் வாழ்க்கையை குறித்து என்ன டிசைட் பண்ணியிருக்கிறாரோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏசாயா பதினாலாம் அதிகாரத்தினுடைய இருபத்தி நான்காம் வசனத்தை வாசித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்திருக்கிறபடியே நிலைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு. பாருங்க, நம்ம தேவன் இருக்கிறார் இல்லைங்களா, அவர் என்ன டிசைட் பண்ணாரோ அதை தான் உங்க வாழ்க்கையில நடத்த அனுமதிப்பார். அப்ப நீங்க சொல்லலாம், சிஸ்டர் சிலர் ஏதோ எங்களுக்கு செஞ்சு வச்சிடுறாங்க சிஸ்டர், எங்களால் வாழ்க்கையில எழவே முடியல, நாங்கள் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை பார்க்குறோம், எங்களுக்கு போராட்டங்கள் பெருசாக இருக்குது, எனக்கு யாரும் எங்களுக்கு செய்யலை, ஆனாலும் எங்கள் குடும்பத்தில் எந்த சமாதானமுமே இல்லை, இப்படி நீங்கள் எதையாவது சொல்லி, இல்லைன்னா வந்து சத்துரு என்னை ஜெபிக்கவே விட மாட்றான் சிஸ்டர், நான் ஜெபிக்க வந்தாலே எனக்கு போராட்டத்துக்கு மேலே போராட்டம் வருது அப்படின்னு சொல்லி எந்த காரணத்தினாலையும் உங்கள் வாயினால் நீங்கள் சத்துருவையோ அந்தகார வல்லமைகளையோ துதிக்காதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இது போல் யாரோ செஞ்சு வச்சுட்டாங்க அதனால தான் என் வாழ்க்கையில் பிரச்சனை மேலே பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, கர்த்தருக்கு என் பிரச்சனைகளை மாற்ற வல்லமை இல்லை, அந்த பிரச்சனைகள் அந்த தவறான காரியங்கள் தான் என் வாழ்க்கையில் கிரியை செய்து நீங்கள் அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிறீங்க. அப்படி நீங்கள் அதை துதித்து கொண்டிருக்கிறீங்க. அப்படி செய்ய வேண்டாம். மாறாக நீங்கள் இப்படி சொல்லுங்கள், என் வாழ்க்கையை குறித்த முழு திட்டத்தையும் கர்த்தர் தீர்மானம் பண்ணியிருக்கிறார், அவர் என்ன நினைத்திருக்கிறாரோ அதுதான் நடக்கும், அவர் என்ன நிர்ணயம் பண்ணியிருக்கிறாரோ அதுதான் என் வாழ்க்கையில நிலைக்கும். இப்படி சொல்ல பழகுங்க. எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் இதுல தைரியமா இருந்ததுனால அந்த விரியன் பாம்பு கையை கடித்த போது கூட அவர் பயப்படவே இல்லை. காரணம் என்னன்னா, அவருக்கு தெரியும் எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும். என்ன சொல்லப்பட்டது? அவர் ரோமாபுரிக்கு போக வேண்டும் என்று அவருக்கு ஆண்டு சொல்லியிருந்தார். எனவே கண்டிப்பா சாக மாட்டோன்றதுல பவுல் தைரியமா இருந்தார். பாருங்க, நம்ம வாழ்க்கையில கூட நம்ம பின் நாட்களை குறித்த பெரிய திட்டங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை நம்பி நிச்சயமா ஒரு சேதமும் என்னை அணுகாது என்று சொல்லி இன்றைக்கு கடக்கிற தீங்கை விசுவாசத்தோடு கடந்து போகலாம். அந்த தீங்கு உங்களை சேதப்படுத்தாது. தீங்கு வரவே வராதுன்னு நான் சொல்லலை. சத்துரு தீங்கை கொண்டு வருகிறதை போல உங்க வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனா ஒரு தீங்கும் உங்களை சேதப்படுத்தாது, உங்க ஓட்டத்தை தடுக்காது, உங்களுடைய நன்மைகளை திருடாது. நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்பா, பவுலை தீங்கு சேதப்படுத்தாதபடி, தீங்கு அடையாதபடி பவுலை நீங்க காத்தது போல எங்க வாழ்க்கையிலையும் அப்பா நாங்க ஒரு தீங்கும் அடையாதபடி எங்களை காக்கும்படி அன்பு கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.